வீரா சீரியல் இன்னைக்கு நைட் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆட்டோவை ஓரமாக நுப்பாட்டிட்டு வீரா மாறனை பார்த்து, எதுக்காக நீ என்னை ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு நீ எங்கேயாவது குடிச்சிட்டு விழுந்து கிடக்கணும், நான் கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டில் விடணும், அதுக்காக தானே இப்போ என் வண்டியை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்றும் உன்னை ஃபாலோ பண்ண கிடையாது, நீ எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிற, நான் உனக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஃபைட்டு பெருசாகுது. அதுக்கப்புறமா வீரா வந்து கோச்சுக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போகிற வழியில போலீஸ் நிற்கிறாங்க. வீராவுடைய வண்டியை மடக்கி எல்லா ப்ரூஃபுமே கேட்குறாங்க. வீரா கிட்ட எல்லா ப்ரூஃபுமே இருக்குது, அதனால அவங்கள கிளம்ப சொல்லிடுறாங்க. மாறன் வந்து பயப்படுறாங்க. ஐயோ நம்ம வேற ஹெல்மெட் போடலையே, இந்த டைம்ல போனோம்னா கண்டிப்பாக நம்மளை பிடிச்சிக்குவாங்க, எதுக்கு வம்பு, நம்ம இப்படியே திரும்பி போயிடலாம் அப்படின்னு வண்டியை திருப்புறாங்க. அதுக்குள்ளே போலீஸ் போய் பிடிச்சாடுறாங்க. என்னடா ஒரு பொம்பளை பிள்ளை எல்லா ப்ரூஃபுமே வச்சுக்கிட்டு ராத்திரியில குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, நீ என்னடானா இப்படி குடிச்சிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு ரோட்டில் தெரியிற, உனக்கு வேற வேலை வெட்டியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சார் நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட மோதாதீங்க, உங்கள் அப்பா யாரா, உங்கள் அப்பா ஃபோன் நம்பர் கூட நான் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு சார் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் எங்கள் அப்பா, உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும்னு சொல்லுங்கள், நான் கொடுத்துட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட்டே வேறடா, பேசாமல் 100 தோப்பு கணக்கு போடு, அதுக்கப்புறமா நான் உன்னை ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் எல்லாரும் முன்னாடியும் என்னை ரோட்டில் அசிங்கப்படுத்துறீங்களா? அப்போ உங்கள் அப்பாவுடைய ஃபோன் நம்பர் கூட நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். சார் இதெல்லாம் எதுக்கு சார், நான் 200 கூட போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து தோப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. வீரா பார்த்துட்டு சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போகிற வழியில் ஒரு ஆள் வந்துட்டு வீரா கிட்ட லிஃப்ட் கேட்குறாங்க. வீராவோ அவங்கள ஏற்றிட்டு போய் அவங்க இறங்க வேண்டிய இடத்துல விட்டாடுறாங்க. அந்த நபர் கையில் நிறைய பணத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. வீரா அதுக்கப்புறமா வீட்டுக்கு வர்றாங்க. ஆட்டோவை நுப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ள போகையில தான் பாக்குறாங்க. அங்க இருந்த பணத்தை வந்து அவங்க பாக்குறாங்க. நான் ராத்திரியில வீரா ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கிறத அவங்க அம்மா பார்த்தாடுறாங்க. எதுக்குடி நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, பேசாம நான் எங்கேயாவது வீட்டு வேலைக்குனாவது போய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குமா உனக்கு இந்த வயசுல கஷ்டம், நீ எதுவுமே பண்ண வேண்டாம், பேசாம இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் ஆட்டோ ஓட்டுறது வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க வீரா. இந்த பணத்தை என் வண்டியில வந்தவர் விட்டுட்டு போயிட்டாரு, நான் அவர்கிட்ட கொண்டே கொடுத்துட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்ட இடத்துல போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால போலீஸில் கொண்டுட்டு வந்து கொடுக்கறதுக்காக வர்றாங்க. ஆல்ரெடி என்னோட பணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு அதே போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ஆள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீரா பணத்தை கொண்டாந்து கொடுத்த உடனே அவர் வந்து வீராக்கு நன்றி சொல்றாரு. இப்படி ஒரு காலத்தில் இப்படி ஒரு பொண்ணை, உனக்கு பண தேவை அதிகமாக இருக்குது, நீ வந்து என்கிட்ட சொல்ல தெரியாமையே அந்த பணத்தை வந்து வச்சிருந்துருக்கலாம், ஆனால் உன்னோட நேர்மைக்கு நான் உன்னைய பாராட்டுறமா அப்படின்னு 1,00,000 ரூபா பணத்தை எடுத்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. சார் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், பேசாமல் நான் உங்கள் பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்தல, அதுக்கு என்னோட ஆட்டோ சார்ஜ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா வேண்டான்னு சொல்கிற, அவர் தான் ஃப்ரீயாக தானே கொடுக்குறாரு, வாங்கிக்க அப்படின்னு போலீஸு சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் வீராவும் அந்த பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அம்மா நம்ம நகையை அடகு வச்சிருக்கிறோம்ல, அந்த நகையை நம்ம மீட்டுட்டு வந்தோம்னா கண்மணி கல்யாணத்துக்கு அந்த நகையை போட்டு விட்டாரலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கண்மணி வந்துடுறாங்க. ஏது உனக்கு இவ்வளோ பணம், இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க, கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணி கேட்குறாங்க. வீரா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி மழுப்பி மறைச்சாடுறாங்க.